ஹாய் பட்டாசு, குட் மார்னிங். உன்னோட ஃப்ரெண்டா? வேற லைவ்ல இருந்தவங்கள கூப்பிட்டு வராத, ரொம்ப தப்பு, சரியா? வேற லைவ்ல இருக்கவங்கள கூப்பிடாத, அது ரொம்ப தப்பு. நிச்சயமா. ஓகே ஆமாம் ஆமாம், உண்மைதான் Ramachandran. Love you, like you அக்கா. Please tell me contact your mobile phone number, please tell me. கபாடியா? கபடை என்ன சொல்கிறீங்க பிரின்சஸ்? கபாடையா என்ன சொல்கிறீங்க? பிரான்சிஸ், தயவு செய்து தமிழில் டைப் பண்ணு, அவனுக்கு படிக்க தெரியாது ஒழுங்கா ஸ்ரீதருக்கு. நீங்கள் எந்த ஊர் நீங்கள்? நாங்கள் பெரம்பலூர் சுபாஷினிக்கு, பெரம்பலூர். நீங்கள் ராதிகா மாதிரி இருக்கீங்க. அப்படியா மீரா? நன்றி நன்றி. சரிதான்னு சொல்லுவாங்க, அந்த அதிகமாக வந்து சரிதான்னு சொல்லுவாங்க. நீங்கள் தான் ராதிகான்னு சொல்லியிருக்கீங்க. என் பேர் ரேவதி, சரிங்களா? ஆனால் ரேவதி மாதிரி இருக்கீங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆரிஃப் கான், ஆரிஃப் கானா? ஹாய் ஹாய், குட் மார்னிங். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்போ அப்போ சுத்துது பக்கி. என்னதுடா லைவா? இல்லையே, டவர் ஆனால் ஃபுல்லாக இருக்குடா தம்பி. நல்லா இருக்கேன், நீங்கள்? நான் நல்லா இருக்கேன் ஆரிஃப் கான், நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? நண்பர்களே அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க, லைக் போட்டு பேசுங்க. பிரான்சி, பிரான்சி இல்லை, பிரின்சஸ். ஏ பிரின்சஸ் உங்க பேர் பிரின்சஸ், ஓகேவா? பிரின்சஸ் கலெக்ஷன், எவ்வளோ அழகாக நேம் வச்சிருக்காரு பிரின்சஸ்னு. லைவ் தான், அதான் அதான் டவர் ஆனால் ஃபுல்லாக இருக்கு, என்னன்னு தெரில. பிரியாணியா? காலையிலே பிரியாணியா? சூப்பர் சூப்பர் டிஷ்ஷு, செம்ம செம்ம. மனோஜ்குமார் ஹாய் டீச்சரா? ஸ்கேல் எடுத்துகிட்டு வந்துடும் மனோஜ்குமார், உங்களுக்கு மட்டும் ஸ்கேலு. லோகேஷ் உலான் ஹாய், குட் மார்னிங். சாப்பிட்டீங்களா மனோஜ்குமார்? நீங்கள் தானே அந்த ஏதோ சொல்ல சொன்னீங்க, விடுகதை என்னமோ. நண்பர்களே அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க, ஏன்னா மறந்துடுவீங்க, பேசிட்டே இருப்பீங்க, மறந்துடுவீங்க, சரிங்களா? லைக் போட்டு பேசுங்க. ஏதோ ஒன்று முதல்ல தமிழில் டைப் பண்ணுங்க. ஸ்கேல் வேண்டாம், அப்புறம் என்ன குச்சி எடுத்துட்டு வரட்டுங்களா? Yes ma'am, okay Manojkumar. சாப்பிட்டீங்களா லோகேஷ் உலான்? சாப்பிட்டீங்களா? அன்பான வணக்கம் பிரின்சஸ். பிரின்சஸ் தமிழில் பேசுகிறாங்க.
நண்பர்களே அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க, ஏன்னா வந்து பேசிட்டே லைக் மறந்துடுவீங்க, சரிங்களா? அதுக்காக தான் நான் தான் கொஸ்டின் கேட்டேன் மேம். கொஸ்டின் நீங்கள் தான் கேட்டீங்களா? ஓகே மனோஜ்குமார், அதான் ஞாபகம் இருக்குது எனக்கு. மனோஜ்குமார்ங்கிற பேர் நல்லாவே எனக்கு ஞாபகம் இருக்குது. ஞாபகம் வச்சிருக்கீங்களா டீச்சர்? வச்சிருக்கேன் வச்சிருக்கேன் ஸ்டூடெண்ட்டு, வச்சிருக்கேன். நேற்று தான் 6 தோசை சுட சுட சாப்பிட்டேன். இன்னைக்கு 10 தோசை சாப்பிடு. வயிறு சரியில்லை வயிறு சரியில்லைன்ட்டு 6 தோசை சாப்பிட்டியா நீ? டீச்சர் ஸ்கேல் ஓகேவா? ஓகே ஓகே, ஸ்கேலே ஓகேவா? பரவாயில்ல. ஸ்கேல் அடித்தாதான் செம்ம அடி வலிக்கும். அதுவும் இப்படி அடிப்பாங்க, ஞாபகம் இருக்கா? முட்டியில் அடிப்பாங்க, வலி செம்ம வலி வலிக்கும். எங்கள் டீச்சர்லாம் அப்படிதான் அடிப்பாங்க. 5வது 6வது படிக்கும்போது அடிப்பாங்க, முட்டியை திருப்ப வச்சு அடிப்பாங்க ஒழுங்காக படிக்கலனா. சாப்பிட்டியாக்கா? லைவ் வந்து ரொம்ப நாளாச்சு. என்ன லதா லக்ஷ்மி வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடன் ஸ்கேல் ஓகே ஓகே, அதான் மர ஸ்கேல் தான். சூப்பராக பேசுங்க. Thank you Arif Khan, தேங்க்யூப்பா தேங்க்யூப்பா. எப்படி இருக்கீங்க லக்ஷ்மி? சாப்பிட்டீங்களா? நிறைய பேர் நம்ம லைவுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு, வரமாட்டேங்கிறாங்க. வீட்டில் வந்து துணி தைப்பேன்பா நான், என் துணி மட்டும் தைச்சிக்குவேன். அதுக்கு ஸ்கேல் வச்சுருக்கேன், மர ஸ்கேல், அளவு எடுக்கிறதுக்கு. அதனால் எப்பயும் என்கிட்ட ஒரு ஸ்கேல் இருக்கும், மர ஸ்கேல் இருக்கும்.